ஹரி ஓம் மகா காளி. வசீகரம் நிறைந்த பெண்களை பார்க்கிற போது அந்த கால மக்கள் தங்களை அறியாமல் வர்ணிக்கும் ஒரு வார்த்தை, அப்படியே பார்ப்பதற்கு அப்சரஸ் மாதிரி தெரிகிறாளே என்று வர்ணிப்பர். வசீகரமும் தெய்வீகமும் ஒருங்கே பெற்ற பேரழகு பெண்களை அப்சரசுகள் என்று அழைக்கிற விளக்கம் உண்டு. அப்படியான அந்த அப்சரசுகள் 14 உலகங்களில் ஒன்றான தேவலோகத்தில் வசிக்கிறார்கள். இந்த உலகத்தில் கந்தர்வர்கள் என்று அழைக்கப்படுகிற தேவர்கள் வசிக்கின்றார்கள். சூரியன், சந்திரன், சனி, ராகு, கேது போன்ற நவகிரகங்களின் அதிபதிகளும் அக்னி, வருணன், வாயு போன்ற பஞ்சபூதங்களின் அதிபதிகளும் இந்த உலகத்தில் வசிக்கிறார்கள். இந்த உலகத்தில்தான் அப்சரசுகள் என்று சொல்லப்படுகிற, அதே நேரம் அரம்பையர் என்றும் அழைக்கப்படுகிற இந்த தேவ கன்னிகளான ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்துமை போன்ற இந்த தேவ அப்சரசுகளும் இருக்கிறார்கள். தேவர்களின் அரசரான இந்திரன் தனது மனைவி இந்திராணியுடன் இவர்களின் நடனங்களை கண்டு களிப்பதாக கூறப்படுகிறது. இந்த தேவலோகத்தில் இவர்களோடு காமதேனு, கற்பக விருட்சம் போன்ற தேவ உயிரினங்களும் இவர்கள் பருகுவதற்கு அமுதமும் இருப்பதாக சொல்லப்படுவது உண்டு. அப்ஜம் என்றால் தாமரை, சரஸ் என்றால் நீர்நிலை. இரண்டு சொல்லும் சேர்ந்து அப்ஜரஸ் அப்சரஸ் ஆனது. தாமரை மலர் நிறைந்த குளம் போன்று மனதுக்கு மகிழ்ச்சியும் இதமும் தரும் தேவ மங்கையர் என்று அப்சரஸ் என்பதற்கான பொருளாகும். பாற்கடலில் 60,000 அப்சரசுகள் தோன்றினார்கள். பலவித இசையை யாழில் மீட்கின்ற திறனும் மயக்கும் குரலில் பாடலை இயற்றுபவர்களாகவும் நடனக்கலையில் வல்லமை படைத்தவர்களாகவும் அறியப்படுகிறார்கள். இந்த அப்சரசுகளின் கணவன்மார்களை காந்தர்வர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த காந்தர்வர்கள் இசைக்கருவிகளின் மூலம் மயக்கும் இசையை மீட்க அந்த தாள சுதிக்கு ஏற்ப தங்களுடைய நடனத்தினால் தெய்வ சபையில் வீற்றிருக்கும் சிவன் உமை அம்மையை மகிழ்விப்பர் என்று கூறப்படுகிறது. இவர்களுக்கு ஒரு சிறப்பு ஆற்றல் உண்டு. விரும்பிய இடத்தில் விரும்பிய மாதிரி தங்களது உருவத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அத்தகைய மாயஜாலத்தில் மயங்கிய மானுடர்கள், ரிஷிகள் பலர் உண்டு. இந்த அப்சரசுகளுடைய வழிபாடு ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது. இவர்களை வழிபட்டால் இளமையும் செல்வமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. எனினும் இந்த வழிபாட்டு முறை முற்றிலும் மறைந்து போனது. இருப்பினும் இந்தியாவின் வடக்கு பகுதியில் அரிதாக சிலர் தங்களுடைய லட்சுமி பூஜையின் போது இந்த அப்சரசுகள் வழிபாடும் செய்கிற வழக்கம் நடப்பில் வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளிக்கு அருகே திருப்பைஞ்ஞீலி என்னும் ஸ்தலத்தில் பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட வந்தபோது இந்த அப்சரசுகள் வாழை மரங்களாக மாறி நிழல் தந்தமையால் இன்றும் இத்தலத்தில் வாழை தல விருட்சமாக போற்றப்படுகிறது. காசியில் சிவபெருமானை வழிபட்ட மேனகை தனது சாபத்தினை போக்கிக் கொண்டார். திருக்கழுக்குன்றத்தில் திலோத்துமை சிவபெருமானை வழிபாடு செய்திருக்கிறார். மேலும் திருநீலக்குடி, பந்தநல்லூர் ஆகிய ஸ்தலங்களில் இத்தகைய அப்சரசுகள் வந்து வழிபட்டுள்ளனர். ஹரி ஓம் மகாகால்.